Vagisan, Tison, Athvik இவர்கள் மீது சில யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்களுக்கு அல்லது சில இலங்கை தமிழர்களுக்கு ஏன் இவ்வளவு வன்மம் என்கின்ற வகையில் தான் கேட்க தோன்றுகின்றது. பெருமளவில் அவர்கள் இன்று வளர்ந்திருக்கின்றார்கள். இலங்கையிலிருந்து, குறிப்பாக யாழ்ப்பாணத்திலிருந்து உலகளவிலே அவர்கள் இன்று பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே சுயமாக அவர்கள் முன்னேறி இன்று இந்த நிலைக்கு வந்திருக்கின்றார்கள். அதனை ஏற்றுக்கொள்ள பலருக்கு இங்கு மனமில்லை. இவர்களை போன்ற பலரை ஏற்றுக்கொள்வதற்கும் இங்கு யாருமே தயாராகவில்லை. ஏன் தமிழர்களுக்கு இந்த புத்தி? இது தொடர்பாகத்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். என்ன நடந்தது என்பது தொடர்பாக, இந்த சம்பவத்தின் பின்னணி தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து கொள்ள முடியும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். அனைவருக்கும் தெரியும், யாழ்ப்பாணத்திலிருந்து ராப்சிலோன் எனப்படுகின்ற ஒரு பிராண்டை உருவாக்கி அதனூடாக வாகிசன், திசோன், ஆத்விக் போன்றவர்கள் பாடல்களை வெளியிட்டு தங்களுக்கென்று தனித்துவமான ஒரு இடத்தை பிடித்திருக்கின்றார்கள். எமது இலங்கையில் கடந்த கால வரலாற்றினை பாடல்கள் மூலமாக இன்றைய இளைஞர்களுக்கு கொண்டு சென்றதில் அவர்களது பங்கும் குறிப்பிடத்தக்க அளவிலே இருக்கு என்று சொன்னால் அதனை மறக்க முடியாது. அதனை தாண்டி பல விடயங்களை அவர்கள் செய்து வருகின்றார்கள். இசை மூலமாக அவர்கள் இன்று பெரும் உச்சத்தை அடைந்திருக்கின்றார்கள். இவர்கள் தொடர்பாக கடந்த ஒரு வருடங்களுக்கு முன்பாக நான் பணியாற்றிய ஊடகம் ஒன்றிலே விரிவாக ஒரு காணொலி ஒன்றினை நான் வெளியிட்டிருந்தேன். அதாவது அவர்களுக்கு இலங்கையில் கொடுக்கப்பட்ட வரவேற்பு தொடர்பாக அவர்கள் வவுனியாவில் இருக்கின்ற ஆடை தொழிற்சாலை ஒன்றுக்கு சென்றிருந்தார்கள். அப்போது அவர்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் பெரிய அளவிலே வளராத சந்தர்ப்பத்தில் பெரும் வரவேற்பு அவர்களுக்கு கிடைத்தது. அப்போது ஒரு காணொலியை நான் வெளியிட்டிருந்தேன். இவர்கள் அடுத்த கட்டத்துக்கு நோக்கி செல்ல வேண்டும், இவர்கள் பெரும் அளவிலே வருவார்கள் என்றெல்லாம் நான் குறிப்பிட்டிருந்தேன். இந்நிலையில் காலங்கள் கடந்து விட்டது. அதற்கு பிறகாக அவர்கள் பெரும் உச்சத்தை எட்டியிருந்தார்கள். அதற்கு முழு காரணமும் அவர்களது திறமைதான், தனித்துவமான திறமைதான் அதற்கு காரணம். இலங்கையிலே பலர் இருக்கின்றார்கள். இசையமைப்பாளர்கள் என்று சொல்லிக் கொள்கின்றார்கள், பாடல் ஆசிரியர்கள் என்று சொல்லிக் கொள்கின்றார்கள், பாடகர்கள் என்று சொல்லிக் கொள்கின்றார்கள். ஆனால் அவையெல்லாம் ஒரு குறிப்பிட்ட இடத்தை தாண்டி வெளியே போக முடியாது. அந்த அளவிற்குத்தான் அந்த பாடல்களின் தரம் இருக்கின்றது. உதாரணத்திற்கு வெள்ளாங்குளம் வெள்ளரிக்கா, வவுனியா வத்தாள பழம் என்று பாடல் எழுதினால் வவுனியாக்காரனும் வெள்ளாங்குளத்தில் இருப்பவன் தான் பாடலை பார்ப்பான். அதை தாண்டி சர்வதேச அளவில் அனைத்து தமிழர்களும் ரசிக்கின்ற வகையில் ஒரு பாடலை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து எல்லைகளை தாண்டி பயணித்தவர்கள் அல்லது எல்லைகளை தாண்டி தற்பொழுது சாதித்திருப்பவர்கள் தான் இந்த வாகிசன் உள்ளிட்ட மூவரும். அவர்கள் இன்று ஒவ்வொரு விடயங்களையும் வித்தியாசமாக செய்து வருகின்றார்கள். ரேப் எனப்படுகின்ற ஒரு விடயத்தை கையில் எடுத்து அதன் ஊடாக பல இடங்களிலே பல பாடல்களை பாடியிருக்கின்றார்கள். உலகின் பல நாடுகளுக்கும் அவர்கள் சென்று வருகின்றார்கள். கிட்டத்தட்ட இந்திய இசைக்கலைஞர்கள் போல அவர்களும் உலகம் முழுவதுமே பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த இடத்தை பெறுவதற்கு அவர்கள் ஏதாவது தென்னிந்திய தொலைக்காட்சிக்கு போட்டியாளர்களாக சென்று அதில் அங்கு பங்கு பெற்று வெற்றி பெற்று சாதித்தார்களா என்று கேட்டால் இல்லை. அவர்கள் இங்கிருந்து தங்களை வெளியிலே இருந்து சுயமாக வளர்த்துக் கொண்டு அதற்கு பிறகாக தென்னிந்திய தொலைக்காட்சி ஒன்றில் சிறப்பு நிகழ்வு ஒன்றை நடாத்துவதற்கு அவர்கள் அங்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அங்கு அவர்கள் சென்று பங்கு பெற்றிருக்கின்றார்கள் சொன்னால் இது இன்னும் ஒரு வித்தியாசமான ஒரு வளர்ச்சியாகத்தான் இருக்கின்றது. உண்மையிலே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்திலிருந்து கில்மிசா சீத்தமிழுக்கு சென்றிருந்தார். அந்த தொலைக்காட்சியில் இடம்பெற்ற இசை நிகழ்வு ஒன்றில் பங்கு பெற்று டைட்டில் வின்னராக வந்திருந்தார். உண்மையிலே சிறந்த பாடகி, அது திறமையான ஒரு பாடகி தான். அங்கே சென்று அவர் சாதித்திருந்தார். அவர் இன்று உலகம் முழுவதும் பாடல் பாடுவதற்காக சென்று வருகின்றார். அதனை நாங்கள் பாராட்டுகின்றோம். ஆனால் அதனை விட இவர்கள் எந்த ஒரு தென்னிந்திய தொலைக்காட்சிக்கும் செல்லாமல் வெளியிலே இவர்கள் தங்களை தாங்களே வளர்த்துக் கொண்டு தங்களை தாங்களே உருவாக்கி கொண்டு இந்த இடத்தை பிடித்து இன்று தென்னிந்தியாவிலே பிரபலமாக இருக்கின்ற ஒரு ஊடகமாக பிகைன் பூட்ஸ் இருக்கின்றது. அந்த பிகைன் பூட்ஸ் நடத்துகின்ற ஒரு நிகழ்ச்சியிலே சிறப்பு நிகழ்வை அவர்கள் நடாத்துகின்றார்கள். அதாவது சிறப்பு நிகழ்வுன்னு சொன்னால் அங்கே ஒரு பாடலை பாடியிருக்கின்றார்கள். அந்த நிகழ்விலே அவர்கள் அழைக்கப்பட்டு அங்கே ஒரு பாடல் பாடுவதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு அங்கே அந்த மேடையிலே நின்று அவர்கள் பாடல் பாடியிருந்தார்கள். அவர்கள் பாடிய பாடலை தென்னிந்திய நடிகைகளான சமந்தா உள்ளிட்ட பல முன்னணி நடிகைகள் ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனை தாண்டி தென்னிந்திய சினிமா பிரபலங்களும் ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனை அந்த வீடியோவில் பார்க்கின்ற போதே தெரிகின்றது. அவ்வாறு அந்த காணொலி நேற்றைய தினம் பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதே போன்ற பல காணொலிகளை பிகன் பூட்ஸ் அவர்கள் தொடர்பாக ஏற்கனவே பதிவிட்டும் இருக்கின்றது. இந்நிலையில் நேற்றைய தினமும் பதிவிட்டிருந்தது. அப்போது அதற்கு கீழே பார்த்தீர்கள் சொன்னால் அந்த கருத்து பட்டியலிலே, அதாவது கமெண்ட்ஸிலே பார்த்தீர்கள் சொன்னால் பலர் பாராட்டி இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அளவிலானவர்கள் அவர்களை திட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அது யார் என்று பார்த்தால் தமிழ்நாட்டு தமிழர்களாண்டு பார்த்தால் இல்லை, அதில் தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் ஒரு சிலர் தான் அதை தவறாக பேசுகின்றார்கள், இவர்களை விமர்சிக்கின்றார்கள். ஆனால் இங்கிருக்கின்ற யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்கள் எல்லாருமே அதற்கு கீழே சென்று இது தமிழா, தமிழ் என்றால் என்னன்னு தெரியுமா, இவனுகள் எல்லாம் உருப்படுறாங்களா, இவனுங்களும் இவனுங்களோட பாட்டும் என்று அவர்களை கேவலப்படுத்துகின்ற வகையிலே கருத்துக்களை பதிவிட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் கொண்டாடுகின்றார்கள், தென்னிந்திய சினிமாவை சேர்ந்தவர்கள் கொண்டாடுகின்றார்கள். ஆனால் இவர்கள் இங்கிருந்து கொண்டு அவர்களை வசைபாடிக் கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் கேட்கின்றேன், ஏன் இவ்வளவு வன்மம்? இவர்கள் இன்று திறமையால் வளர்ந்திருக்கின்றார்கள், பலரால் தொட முடியாத ஒரு உச்சத்தை தொட்டிருக்கிறார்கள். அது தவிர இவர்கள் ஒரு பாதையை வகுத்திருக்கின்றார்கள். இந்த பாதையின் ஊடாக மற்றவர்கள் பயணித்து இலகுவாக ஒரு உயரத்தை எட்டக்கூடிய வகையிலே இருக்கும். ஈழத்திலும் இவ்வாறான திறமையானவர்கள் இருக்கின்றார்கள் என்று தென்னிந்திய சினிமாவில் இருப்பவர்களை தென்னிந்திய தொலைக்காட்சியை கவனிக்க வைத்திருக்கின்றார்கள். இப்படியானவர்களை ஏன் இங்கிருந்து பேச வேண்டும் என்பதுதான் எனது கேள்வி. உங்களுக்கு அவர்களை பிடிக்கவில்லையா, அல்லது அவர்கள் தனிப்பட்ட ரீதியில் உங்களுக்கும் அவர்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்கின்றதா, அல்லது அவர்கள் உங்களோடு இருந்தவர்கள் இன்று வளர்ந்து விட்டார்களே என்று ஒரு எரிச்சல் இருக்கின்றதா? அப்படியானால் அமைதியாக இருங்கள். அதனை விடுத்து அங்கிருப்பவர்களை கொண்டாடி கொண்டிருக்கின்ற போது நாங்கள் அந்த கருத்து பட்டியலிலே போய் சென்று அவர்களை வசைபாடுவது என்பது எவ்வளவு ஒரு கேவலமான செயற்பாடு என்று சொல்லுங்கள். ஆகவே இது இலங்கை தமிழர்களான எங்களுக்கு இருக்கின்ற ஒரு பொதுவான குணமாகவே இருக்கிறது. எங்களுக்குள் இருந்து யாராவது வளர்ந்தால் எங்களுக்கு பிடிப்பதில்லை, அவர்களை ஏதாவது செய்து வசைபாடி அவர்களை கீழே இழுத்து விட வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஒரு பிழை செய்திருந்தால் அல்லது அவர்கள் இலங்கையை பற்றி தவறாக கதைத்திருந்தால் அல்லது இலங்கை போராட்டத்தை பற்றி தவறாக கதைத்திருந்தால் நீங்கள் விமர்சிப்பதில் ஏதோ ஒரு வகையிலே அர்த்தம் இருக்கின்றது. ஆனால் அதையெல்லாம் முடித்து அவர்கள் அவர்கள் பாட்டுக்கு பாடலை பாடிக்கொண்டிருக்கின்றார்கள், அதை அங்கிருக்கின்றவர்கள் ரசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு கீழே நீங்கள் சென்று இவ்வாறு செய்வதென்பது எங்களுடையவர்களை நாங்களே கேவலப்படுத்துகின்ற அல்லது காட்டிக் கொடுக்கின்ற வகையிலான ஒரு செயற்பாடாகவே இது அமைந்திருக்கின்றது என்பதில் எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. ஆகவே யாருக்குமே இப்படி செய்யாதீர்கள். அவர் அவர்களுக்கென்று திறமை இருக்கின்றது, அவர் அவர்களுக்கென்று தலையிலே எழுதப்பட்டிருக்கின்றது இந்த இடத்திற்கு அவர்கள் போக வேண்டும் என்று. அதை நான் வலுவாக நம்புகின்றேன். நீங்கள் நம்பாட்டி அது உங்களுடைய பிரச்சனை. அதை தாண்டி திறமை என்பது முக்கியம். அப்படி இருந்து அவர்கள் அந்த இடத்திற்கு போகின்ற போது அதனை நீங்கள் ரசியுங்கள், வாழ்த்துங்கள். அப்படி வாழ்த்த மனமில்லாவிட்டால் பொறுமையாக இருங்கள். அவ்வாறு நீங்கள் வாழ்த்துகின்ற பட்சத்தில் நீங்களும் அந்த இடத்திற்கு போகக்கூடிய தகுதிகளை பெறுபவர்களாக நீங்கள் மாறுகின்றீர்கள். உங்களுக்குள்ளும் திறமை இருக்கின்றது, அதனை தேடி பிடித்து நீங்களும் வளருங்கள். அதனை விடுத்து இவ்வாறு வசைப்பாடுவதை தயவு செய்து நிறுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் உள்ளுக்குள் தான் அவர்களை பற்றி புறம் கதைக்கின்றீர்கள் அல்லது உள்ளுக்குள் தான் அவர்களை பற்றி ஏதாவது விமர்சிக்கின்றீர்கள் என்று பார்த்தால் இந்த அவர்கள் சர்வதேச அளவிலே போகின்ற போது நாங்கள் இங்கிருந்து கொண்டு சென்று அவர்களை அங்கேயே வைத்து முடித்துவிட வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு மனநிலையில் இங்கு பலர் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாளை உங்கள் பிள்ளைகளோ நீங்களோ உங்களது உறவுகளோ இந்த உயரத்துக்கு வருகின்ற போதும் அவர்கள் ஆதரவளிப்பார்கள். அதாவது இலங்கை தமிழர்கள் ஆதரவளிப்பார்கள். இவ்வாறு காட்டி கொடுத்து அடுத்தவர்கள் மீது எரிச்சல் பட்டு அடுத்தவர்களை விமர்சித்து அடுத்தவர்களை எப்படியாவது தட்டிவிட வேண்டும் என்று நினைத்து நினைத்தே இன்று தமிழர்கள் அழிந்து போய் குட்டிச்சோறாக இருக்கின்றோம். இதற்கு மேலேயும் இதை செய்யா போகின்றீர்கள். எனவே இது தொடர்பாக சற்று யோசியுங்கள். எங்களுடைய கலைஞர்களை நாங்கள் முடிந்தவரை ஊக்கப்படுத்துவோம். எங்களுக்குள்ளும் திறமையான கலைஞர்கள் இருக்கின்றார்கள். அதேவேளை இதை வைத்து வியாபாரமாக உழைக்கின்றவர்களும் இருக்கின்றார்கள். அவர்களையெல்லாம் தவிர்த்துவிட்டு நல்ல திறமை உள்ளவர்களை சர்வதேச அளவில் ஒரு அனைவருமே ரசிக்கக்கூடிய வகையிலே, அதாவது தமிழ் பேசுகின்ற மக்கள் அனைவரும் எங்கிருந்தாலும் ரசிக்கக்கூடிய வகையிலே ஒரு பாடலை, ஒரு திரைப்படத்தை உருவாக்குபவர்களை நாங்கள் ஊக்குவிப்போம். அவர்களுக்கான களத்தினை உருவாக்கி கொடுப்போம். அவர்களுக்காக ஆதரவாக நிற்போம். எங்களது கலைஞர்கள் அல்லது எங்களுக்குள் இருக்கின்ற இளைஞர் யுவதிகள் வளருகின்ற போது எங்களுடைய பிரச்சனைகளும் சர்வதேச அளவிலே பேசப்படும். சர்வதேச ரீதியில் அவர்களும் ஏதோ ஒரு இடத்தில் இருந்து கொண்டு எங்களுக்காக அல்லது இங்கே ஏதாவது பிரச்சனை நடக்கின்ற போது குரல் கொடுப்பவர்களாக இருப்பார்கள். அப்போது அந்த குரலை அனைவருமே கேட்கின்ற அளவிற்கு இருப்பார்கள். அப்படி ஒரு நிலை உருவாகும். ஆகையால் அந்த நிலையை நாங்கள் உருவாக்க முயற்சிப்போம். அதுதான் எங்களது இனத்திற்கும் நல்லது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.